கரடியும் தேன் கூடும் கரடியும் தேன் கூடும் The Bear and the Honeycomb. ஒரு பெரிய காட்டில் சின்னா என்ற குட்டி கரடி ஒன்று இருந்தது. சின்னாவுக்கு தேன் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் சின்னா காட்டுக்குள் நடந்து சென்றபோது ஒரு பெரிய மரத்தின் கிளையில் ஒரு தேன்கூடு தொங்குவதை பார்த்தது. ஆஹா, எவ்ளோ பெரிய தேன்கூடு! இன்னைக்கு எனக்கு நிறைய தேன் கிடைக்கும் என்று நினைத்தது சின்னா. அது உடனே மரத்தில வேக வேகமாக ஏறத் தொடங்கியது. கூடிருந்த இடத்திற்கு அருகில் சென்றதும் சின்னா அதன் மேலிருந்த வண்டுகளை, தேனீக்களை பார்க்கவில்லை. சின்னா தன் கையை நீட்டி தேன் கூட்டை உடைக்கப் பார்த்தது. உடனே கூட்டிலிருந்த வண்டுகள் ரீங்காரமிட்டு சின்னா கரடியை மொத்தமாக கடிக்கத் தொடங்கின. ஐயோ அம்மா என்று சத்தம் போட்டபடி சின்னா வலி தாங்க முடியாமல் கீழே குதித்தது. அதன் உடல் முழுவதும் வீங்கிப் போனது. வலி அதிகமானதால் சின்னா அழுது கொண்டே தன் அம்மாவிடம் சென்றது. அம்மா, எனக்கு தேன் ரொம்ப பிடிக்கும். ஆனா வண்டுகள் என்னை கடித்து விட்டன என்று சொன்னது. அம்மா கரடி, சின்னா, உனக்கு தீம தேன் பிடிக்கும் என்ன நின்றோடே நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். தேன் கூட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டுகள் அங்க இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்திருக்கணும். யோசிக்காம எந்த வேலையையும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறியது. சின்னாவும் தன் தவறை புரிந்து கொண்டது. இனிமேல் எந்த வேலையை செய்தாலும் யோசித்து நிதானமாகச் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தது. நீதி: யோசித்து நிதானமாக செயல்பட்டால் ஆபத்துகளை தவிர்க்கலாம்.